அன்பான உழவர் பெருமக்களை, நெய்வேலி காட்டாமணக்கு நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அது ஒரு களைச்செடியாகும். இதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது மிகச் சிரமம். இதன் இலைகள் பூமாலை கட்டுபவர்கள் பயன்படுத்துவார்கள். இதனை கட்டுப்படுத்த வேளாண்மைத்துறை அலுவலர்கள் டூ ஃபோர் டி என்ற களைக்கொல்லியை ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளிப்பார்கள். இவ்வகை கட்டுப்பாட்டிற்கு வேதியியல் முறை கட்டுப்பாடு என்று கூறுவார்கள். இயற்கை முறையில் கட்டுப்படுத்த கஸ்குட்டா என்ற ஒரு ஒட்டுண்ணியை பயன்படுத்தலாம். இது மஞ்சள் நிற கொடி போல எல்லா மரங்களிலும் படர்ந்திருக்கும். இதை சிலர் அமர்பல் என்றும் கூறுகின்றனர். இதன் விஞ்ஞான பெயர் கஸ்குட்டா கம்பஸ்ட்ரிஸ் ஆகும். பச்சையம் இல்லாததால் முழு ஒட்டுண்ணியாக தாவரங்களை சுற்றி தாவரங்களை சுற்றி வளைத்து தனக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் எடுத்துக்கொள்ளும். தாம் வளரும் தாவரத்தை இவ்விதமாக முற்றிலுமாக அழித்து விடுவதால் இயற்கை முறையில் இதனை பயன்படுத்தி நெய்வேலி காட்டாமணக்கு களைகளை அழிக்கலாம். மேலும் கஸ்குட்டா ஆயுர்வேத மருந்துகளில் மிகுதியாக பயன்படுத்தப்படுகிறது.